Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய மிகவும் முக்கியமான 14ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ஒரு சிறப்பான புதன்கிழமையாக வந்திருக்கு. அப்படி என்ன நாளை புதன்கிழமை சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனமானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம் சாதாரணமான சந்திர தரிசனம் கிடையாது. வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம். ஆக்சுவலி இந்த சந்திர தரிசனம் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து புதன்கிழமை அதுவுமா வந்திருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை வந்ததுனால இந்த சந்திர தரிசனத்தில் நாம் சந்திர தரிசனம் பண்ணுவதோடு பரிகாரமும் ஒன்று பண்ணால் நமக்கு பணம் வந்து கிடைக்கும். பணம் கிடைக்கக்கூடிய அந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தாள்கள் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்து என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு மறக்காமல் பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுனால நிச்சயமாக பணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சால்வ் ஆகும். பணம்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அதனால் பணம் தரக்கூடிய இந்த சந்திர தரிசன பரிகாரத்தை நம்பிக்கையோட பயங்க, அதாவது நம்பிக்கையோட பண்ணுங்க. அதே போல் நாளைய புதன்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்ததில் அந்த முடிவு நாளை நாள் தான். இந்த வாட்டி தான் அக்னி நட்சத்திரம் கொஞ்சம் நமக்கு குளிர் நட்சத்திரமாக மாறி போச்சு. ஏன்னா எப்போ மழை பெய்யும், எப்போ காற்றடிக்கும், எப்போ என்ன இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா ஊர்கள்லையுமே இந்த அக்னி நட்சத்திர டைமில் குளுமையாகவே இருந்தது. ஸோ நல்லபடியாக அக்னி நட்சத்திரமும் முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ இதோடு சந்திர தரிசனமும் நாளை நாள் வருது. அதனால் பணம் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை பண்ணி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளமானதாக மாற்றிக்குங்க. சரி வாங்க, எப்படி வந்து பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி கட்டுக்கட்டாக பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து இருக்கும். எல்லாருக்குமே அந்த ஆசை வந்து உடனடியாக நிறைவேறுவது கிடையாது.
ஆனால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளாமல் அப்படியே இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சிறுக சிறுக பணத்தை வந்து சேர்த்தாதான் கட்டுக்கட்டாக பணம் சேர்க்கக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும். அதனால் அதை புரிந்து அந்த மாதிரி செயல்படணும். நீங்கள் சிறுக சிறுக பணத்தை சேர்த்து கொண்டு கூடவே சில தாந்திரிக பரிகாரங்களை செய்யும்போது பணம் சேருவதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி சீக்கிரம் பணம் சேர துவங்கும். அதற்கான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை புதன்கிழமை. இந்த நாளில் மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. இந்த மூன்றாம் பிறை தரிசன நாளில் தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தால் அந்த சிவபெருமானையே பார்த்ததாக அர்த்தம். ஆகவே நாளை நாள் ஒவ்வொருவரும் நீங்கள் கண்டிப்பாக மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறாமல் பார்க்க வேண்டும். இதன் மூலம் உங்களை அறியாமலே வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். அந்த வகையில் நாளை மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கும்போது உங்களுடைய கையில் இந்த ஒரு பொருளை மட்டும் வைத்து கொள்ளுங்க போதும். உங்களுடைய பண கஷ்டத்திற்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த பொருள் தான் வந்து உப்பு. உங்கள் உள்ளங்கையில் 2 ஸ்பூன் அளவு உப்பை வைத்து மூன்றாம் பிறை தரிசனத்தை நாளை நாள் காணணும். உள்ளங்கையில் அந்த உப்பை மூடிக்கொள்ள வேண்டும். திறந்தபடியே வந்து உப்பு வந்து இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மூடியபடி உப்பு வலது கையில் இருக்கணும். அப்போது தான் சந்திரனுடைய ஆற்றல் அந்த உப்புல ஈர்க்கப்படும். இந்த பரிகாரத்திற்கு கல் உப்பு, இந்துப்பு, தூள் உப்பு இந்த மாதிரி எந்த உப்பு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். எது பயன்படுத்தினாலும் தவறு கிடையாது. ஆனால் உப்பை வந்து பயன்படுத்தணும். சரியாக நாளை மாலை 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள் மேற்கு பக்கத்தில் சந்திரன் வந்து தெரிவார். அந்த சந்திரனை தான் தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரனை உங்கள் கண்களில் காணும்போது பெருசாக மந்திரம் எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் சந்திர பகவானிடம் சொல்லுங்க. கண் குளிர முதல்ல அந்த சந்திரனை பாருங்க. சில வினாடிகள் மட்டுமே மூன்றாம் பிறையானது நமக்கு தெரியும். அந்த சந்திரனை பார்ப்பதே கோடி புண்ணியம். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கைகளில் இந்த உப்பை வைத்து கொண்டு சந்திரனை பார்த்து விட்டு பிறகு என்ன பண்ணணும்னா, வீட்டுக்குள்ளே வந்து இந்த உப்பை எங்கிருந்து எடுத்தீங்களோ அதே ஜாடியில் வந்து உப்பை வந்து போட்டு விடணும். சமையலுக்கு இந்த உப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கிறவங்க அனைவருக்குமே வந்து கிடைக்கும். ஸோ சந்திர தரிசனம் நாளை நாள் பார்க்கும்போது கையில் வைத்திருந்த உப்பை வீட்டிற்குள் கொண்டு வந்தால் உங்களுடைய வீட்டுக்குள் அந்த மகாலட்சுமி கடாட்சம் வந்துவிட்டது என்பது அர்த்தம். அந்த உப்பை சமையலுக்கு பயன்படுத்தும் போது வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்குமே மகாலட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு வருமானமானது பெருக துவங்கிவிடும். இதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமோ. பிறகு பூஜையில் விளக்கேற்றி எப்போதும் போல ஒரு சின்ன வழிபாட்டை செய்யுங்க போதும். வழிபாட்டை பூஜையில் செய்யும்போது ஓம் சோமாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி மூன்றாம் பிறை வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டாலே போதும். அந்த ஈசனின் ஆசியால் உங்களுடைய செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அந்த ஒரு இதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவை இப்போ நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன இந்த பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் பலன் பயங்கரமாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சந்திர தரிசனத்தை காட்டிலும் வைகாசியில் வரக்கூடிய சந்திர தரிசனம் ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. காரணம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வைகாசியில் வரக்கூடிய தரிசனம் வந்து எந்த அளவுக்கு முக்கியமானதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காணக்கூடிய அத்தனை பேருக்குமே ஞாபக சக்தி அதிகரிக்கும். மனக்குழப்பெல்லாம் இருந்ததுன்னா அந்த மனக்குழப்பம் நீங்கும். கண் பார்வை இருக்கவங்க கோளாறுகளுக்கெல்லாம் கண் பார்வை தெளிவாகும். ஆக்சுவலி செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை வரக்கூடிய மூன்றாம் பிறை மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இந்த டைம் நாளை நாள் புதன்கிழமை வருது. இதுவும் விசேஷமான ஒரு நாளில் தான் வருது. சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடியது இந்த பிறை. இந்த பிறை வந்து தெய்வீக சின்னம் என்று சொல்லப்படுது. காமோ, வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்கு மூன்றாம் பிறையை காண வேண்டும் என முன்னோர்கள் கூறுறாங்க. அதே போல் சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனை அடைய முடியும் என்னும் கருத்தை வலியுறுத்துகிறது மூன்றாம் பிறை. இதை வைத்து தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 80 வயது நிறைந்தவற்றவர்களை 1000 பேரை கண்டவர் என்று அவருக்கு சதா அபிஷேகம் செய்து கொண்டாடுறோம். குறிப்பாக இதில் வைகாசி மாதங்களில் வரக்கூடிய மூன்றாம் பிறை பார்த்தால் ஓராண்டு சந்திர தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மார்கழி மாதங்களில் வரக்கூடிய மூன்றாம் பிறையை கண்டால் சகல பாவங்களும் தொலையும். அதுபோல் இந்த வைகாசியில் வரக்கூடிய மூன்றாம் பிறையை பார்த்தா ஓராண்டு சந்திர தரிசனம் செய்த பலன் ஈஸியாக நாம் பெற முடியும். காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகவும் மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தமாகவும் சொல்லப்படும். எனவே இந்த வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்வில் உங்களுக்கு செல்வமானது பெருகும். இதற்காகவே பஞ்சாங்கத்திலும் காலாண்டிலும் மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசனம் என குறிப்பிடப்படும். அந்த வகையில் நீங்கள் காலாண்டில் பார்த்தீங்கன்னா நாளை நாள் சந்திர தரிசனம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கோ. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த சந்திர தரிசனத்தை பார்க்காம இருக்காதீங்க. சந்திர தரிசனத்தை பார்த்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க.
இந்த சந்திர தரிசனம் பார்க்குறது நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த சந்திர தரிசனத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பண்ணி கண்டிப்பாக வந்து பயனடையட்டும். ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.